ஒரு கப்பு கொண்டக்கடலை வச்சு வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இந்த ஸ்வீட்டை செய்யுங்க. செஞ்சதுமே காலி ஆகிடும். இதை செய்கிறதுக்கு ஒரு கப்பு கொண்டக்கடலையை ராத்திரி முழுக்க ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஒரு குக்கருக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு கூடவே தண்ணியும் உப்பும் போட்டுட்டு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கால் கப்பு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பத்து முந்திரியும் சேர்த்துட்டு செவக்க வறுத்து ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கிற எண்ணெய் நெய்யில் கால் கப்பு ரவை சேர்த்து நல்லா வறுத்துடுங்க. லைட்டாக செவந்துட்டு நெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்க கொண்டக்கடலை விழுதையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துடுங்க. இது எல்லாமே ஒன்று சேர வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிச்ச தண்ணியாக சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கட்டி இல்லாமல் கலந்து வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் இறுகுனதுக்கு அப்புறமா ஒன்னேகால்லேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருங்க. சீனி கரைஞ்சதும் மேலே தெரிக்கும். இது மாதிரி மூடி போட்டு நல்லா வத்தி வர வரைக்கும் கிண்டி எடுங்க. இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக நல்லா இறுகி வந்ததும் மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யாக ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நெய்யாக சேர்த்து கலந்துடுங்க. கடாயில் ஒட்டாமல் வரக்கூடிய பக்குவம் வர வரைக்கும் நெய் சேர்த்து கிண்டி எடுத்துட்டு பொரிச்சு வச்சிருந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து கிண்டிடுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு கரண்டியில் எடுத்து பாருங்க, ஒட்டாமல் விழணும். அவ்வளோதான், கொண்டக்கடலை அல்வா ரெடி. ரெசிபி பிடிச்சிருந்தா Dhakshan Dhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.